ஒரு பரபரப்பான காய்கறி சந்தையில் சின்னப்பா சோர்வுடன் ஒரு பெரிய பையுடன் திரும்புகிறார்.
மாச கடைசில கையில் ஒரு பைசா கூட இல்லையே. பாவம் லக்ஷ்மி, கேக்கும்போது என்ன சொல்ல போறேன்னு தெரியல.
இந்த சின்னப்பா இருக்காரே, நம்ம சேலம் பக்கத்துல இருக்கிற ஒரு மில்லில வேலை செய்யறவரு. மாசம் மாசம் நல்ல சம்பளம் வாங்குவாரு. ஆனா மாச கடைசில பார்த்தா கை காலியா இருக்கும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒவ்வொரு வாரமும் போற அந்த சந்தை பயணம்தான்.
உங்க வீட்லயும் காய்கறி மளிகை செலவுன்னு பார்த்தா பாதி சம்பளம் பறந்து போகுதா? அப்போ சின்னப்பாவோட இந்த அனுபவம் உங்களுக்கான தீர்வு.
இன்னைக்கு வாரச்சந்தை. வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி போட்டுடணும்.
அண்ணே வாங்க, இந்த கேரட்லாம் இன்னைக்கு தான் மலையில இருந்து வந்திருக்கு. செம ஃப்ரெஷ். உங்களுக்கு அரை கிலோ போடுறேன்.
கேரட் லிஸ்ட்ல இல்லையே. பரவால்ல, கலர் நல்லா இருக்கே, வாங்கிக்கலாம்.
தக்காளி இன்னைக்கு மலிவுன்னே, கிலோ 10 ரூபாய் தான். 2 கிலோ வாங்கி வைங்க, கெட்டு போகாது.
என்னங்க இது, இம்புட்டு புடலங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதை யாரு சமைக்கிறது? அன்னைக்கே சொன்னேன் லிஸ்ட் போட்டுட்டு போங்கன்னு.
சும்மா இரு லக்ஷ்மி, விலை கம்மியா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். வீட்ல கெட்டு போனா யாரு பொறுப்பு?
சின்னப்பாவோட முதல் தவறு இதுதான், திட்டமில்லாத கொள்முதல். ஒரு வாரம் கழித்து பாதியளவு காய்கறிகள் வீணாகி பணம் காலியாயிற்று.
என்ன அண்ணே, முகமே சரியில்ல. போன வாரம் வாங்கின அந்த புடலங்காய் எல்லாம் என்னாச்சு?
அதை கேட்காதீங்கம்மா, எல்லாம் வீணா போச்சு. காசும் வீணாச்சு, சாப்பாடும் வீணாச்சு. இந்த மளிகை செலவை எப்படி தான் குறைக்கிறதுனே தெரியல.
இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ரகசியமெல்லாம் இல்ல அண்ணே. நான் 3 சின்னப்பா ஃபார்முலா சொல்றேன், கேளுங்க.
முதல் விஷயம் என்னன்னா வாராந்திர மெனு. நீங்க இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்கன்னு தெரிஞ்சா அதுக்கு மட்டும் காய்கறி வாங்குவீங்க, தேவைக்கு அதிகமா வாங்க மாட்டீங்க.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா கடைசி நேர பயணம். சந்தை அல்லது கடை மூடுற நேரத்துல போங்கன்னா அப்போ விலை குறைச்சு விப்பாங்க. கொஞ்சம் சலிப்பா இருந்தாலும் நிறைய பணம் மிச்சமாகும்.
மூணாவது விஷயம் என்னன்னா சொந்த பயிர். வீட்ல காலியா இருக்கிற இடத்துல கொஞ்சமா கீரை, கொத்தமல்லி வளர்க்கலாமே. இதுக்கு செலவே இல்ல.
சுமதி அம்மா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு தெளிவு வந்துருச்சு. இந்த வாரம் நான் சந்தைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி லிஸ்ட் ரெடி.
அண்ணே, தக்காளி புது வரவு, 2 கிலோ போடுறேன், வாங்க.
வேண்டா தம்பி, எனக்கு இந்த வாரத்துக்கு அரை கிலோ போதும். லிஸ்ட்ல அதான் இருக்கு.
மாலை 6:30 மணி. காய்கறி சந்தை மூடப்போகிறது.
அடேங்கப்பா, இந்த ஒரு கூடை கத்திரிக்காய் 50 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எடுத்துட்டு போங்க.
ஆஹா, இது போன வாரம் வாங்கின காய்கறி விலையில பாதி கூட இல்லையே. Super super.
என்னங்க, இன்னைக்கு நீங்க கொண்டு வந்த காய்கறிலாம் எவ்ளோ கச்சிதமா இருக்கு. ஒண்ணு கூட வேஸ்ட் ஆகல.
அது மட்டும் இல்ல லக்ஷ்மி, ஒரு மாசத்துல மொத்தமா ₹2500 மிச்சம் பண்ணிருக்கேன். மிச்சமான காச பிள்ளையோட படிப்புக்காக ஆர்டில போட போறேன்.
பாத்தீங்களா? பெரிய முதலீடோ பெரிய தியாகமோ தேவையில்ல. சின்ன சின்ன பழக்கங்களை மாத்திக்கிட்டா போதும். சேலத்து சின்னப்பா ஃபார்முலாவை நீங்களும் பயன்படுத்துங்க. வாராந்திர மெனு மற்றும் லிஸ்ட். தேவை என்னவென்று தீர்மானித்த பின்பே கடைக்குச் செல்லுங்கள். ஆசையை தூண்டும் பொருட்களை தவிர்க்கவும். கடைசி நேரச் சலுகை. சந்தை அல்லது கடை மூடும் நேரத்தில் சென்று விலை குறைப்பை பயன்படுத்துங்கள். ஒரே இடத்துல வாங்காதீங்க. மளிகைப் பொருட்கள் மொத்த கடையில், காய்கறி சந்தையில் வாங்குவது போல பிரித்து வாங்குங்கள். உங்க வீட்ல நீங்க எவ்வளவு சேமிக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. நான் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய சேமிப்பு உத்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். சேமிப்போம், வாழ்வை வளமாக்குவோம்.